விஜய்கிட்ட கேட்காதிய, இந்த விஜய் செயலாளர்கிட்ட கேட்காதிய, இந்த சீமான்கிட்ட கேட்க, எங்கிட்ட வந்து கேளுங்க. இவங்க உளர்றதுக்கு என்ன காரணம் நான் கண்டுபிடிக்கிறதா எனக்கு வேலை? கார்பரேட்டுகள் ஆளுகின்ற நாட்டை சாதாரண மக்களின் நாடாக ஆக்குவதற்கு என்ன திட்டம் வைத்திருக்கிறோம் என்று அந்த கட்சி சொல்ல வேண்டும். அதை விட்டுவிட்டு பெரியாருக்கு பூவளையம் வைத்து, அண்ணாவுக்கு பூவளையம் வைத்து, இதுவே அரசியலா? விநாயகர் சதுர்த்திக்கு எதற்கு வாழ்த்து? இது ஆர்எஸ்எஸ் பழக்கம்டா நாய்களா, ஆர்எஸ்எஸ் பழக்கம்டா, நம்ம பழக்கமா அது? இந்த சீமானெல்லாம் தமிழருக்கு உரியவர், பெரியார் தமிழர்களுக்கு உரியவில்லை என்றால் 9 துவாரத்திலும் சிரிப்பார்கள். நான் கண்டறிஞ்ச பெரிய உளறுவாயனில் ஒரு ஆள் நம்ம சீமான். அதாவது எப்படி அறிவையே பயன்படுத்தாமல் பேச அவர் ஒரு ஆளுக்கு தான் தெரியும்.
திமுக தரப்புல இருக்கிறவங்க இல்ல திமுக காரங்க என்ன திமுக சார்பாக பேசக்கூடிய யூடியூபர்ஸ்ல என்ன பேசுறாங்கன்னா, விஜய் வந்து பாஜக தான் பின்னிருந்து ஏக்குது அப்படின்னு சொல்றாங்களே.
இந்து மதம் என்றே ஒரு மதம் கிடையாது. முதல்ல நான் சொல்றேன், இங்க பாருங்க.
இப்ப விஜயோட அரசியல் இப்படி இருக்கா? Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு தமிழ்நாடு தன்னுரிமை கழகத்தினுடைய தலைவர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் pazha karupaiyah அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம். இப்போ விஜய் வந்து சிலைக்கு மாலை போடுறாரு. நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் கேட்கிறாரு, அது என்ன பெரியாருக்கு போய் பெரியார் மட்டும்தான் சாதி ஒழிப்புக்கு போராடினவரா? முத்துராமலிங்க தேவர், மற்ற ரெட்டமலை சீனிவாசன் இவங்க எல்லாருமே இருக்கிறாங்க, இவங்களுக்கெல்லாம் போய் அவர் மாலை செலுத்தணும் அப்படின்னு சொல்றாரு. இந்த ஒப்பீடு எப்படி பாக்குறீங்க?
இப்போ அவர் ஒரு பட்டியல் வைத்திருக்கிறார். இவர் ஒரு பெரிய தமிழ்நாட்டில் நான் கண்டறிஞ்ச பெரிய உளறுவாயனில் ஒரு ஆள் நம்ம சீமான். அதாவது எப்படி அறிவையே பயன்படுத்தாமல் பேச அவர் ஒரு ஆளுக்கு தான் தெரியும். மீனவர் கையில் துப்பாக்கியை கொடுத்து சிங்களவனை சுட்டு விட்டு வர சொல்வேன்னு சொல்வார். இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருப்பான் தமிழன். அதெல்லாம் தமிழ் தேசியம். சிங்களவனை போய் சுட்டு விட்டு மீனவன் கையில் துப்பாக்கியை கொடுத்து சுட்டு விட்டு வர சொல்வது தமிழ் தேசியம். இதெல்லாம் ஒரு பேச்சு. இவர் ஒரு பட்டியல் கொடுப்பார் ஒரு 25 பேருக்கு, அவருக்கெல்லாம் மாலை போட வேண்டும். அப்புறம் அவர் ஒரு பட்டியல் வைத்திருப்பார் போட. கடைசியில் மாலை போட்டே அவருடைய அரசியல் முடிந்துவிடும், பூவளையம் வைத்தே முடிந்துவிடும். வேறு என்ன செய்வது? இதெல்லாம் இந்த அடையாள அரசியலை விட்டு விட்டு உன் கொள்கை என்ன என்று சொல்லி தொலையேன்.
இப்போ விஜய் வந்து மாலையிடுறது மூலம் கொள்கையை பிரகடனப்படுத்தலையா? இது கொள்கையா பார்க்கக்கூடாதா?
நான் சொல்கிறேன் தெளிவாக கொள்கையை சொல்லையா. சாதியற்ற சமூகம். அப்புறம் பெரியார் இதில் 1000 பேர் பாடுபட்டிருக்கிறார்கள். அப்புறம் இருக்கிறவனுக்கெல்லாம் என்று சொன்னால் உனக்கு நாள் போதாது, பூவளையங்களும் போதாது, நாட்களும் போதாது. என்ன ஒவ்வொருவனும் ஒரு பட்டியல் கொடுப்பானே சீமான் கொடுப்பது போல். அது பெரிய சிரமம். அதனால் உன்னுடைய கொள்கை என்ன?
இல்லை இல்லை ஐயா, இந்த கேள்விக்குள்ள இருக்க பொருள் நான் உங்ககிட்ட கேட்கிறேன்.
இந்த பாருங்க, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று நீ சொன்ன போதே நீ வந்து எல்லா உயிர்களும் சமம் என்று கருதுகிறாய் என்று புரிந்து விட்டது. அதற்கு அடுத்தாற்போல் அரசியல் கொள்கைக்கு வா. இந்த நாடு நான் சொல்கிறேன், எனக்கு என்னிடமே வந்து கேட்டு தொலைக்கிறீர்கள் எல்லாரும். இந்த விஜய் என்ன செய்கிறார், விஜய் மாலை போட்டாரே, பூவளையம் வைத்தாரே, அதை அவரிடம் கேட்டால் என்ன?
இல்லை, நான் இல்லை இல்லையா, இப்போ சீமானுடைய ஒப்பீட இல்லை, சீமானுடைய ஒப்பீட கேட்குறேன்.
இந்த விஜயிடம் போய் கேட்டால் என்ன? அவர் ஒரு செயலாளர் வைத்திருக்கிறார், அவரிடம் போய் கேட்டால் என்ன?
யாரை சொல்றீங்க?
தெரியல. அந்த விஜய் வச்சிருக்கிறார், கட்சி வைத்திருக்கிறார், பொருளாளர், செயலாளர் எல்லாம், அவர்களிடம் போய் கேட்க மாட்டேன் என்று சொல்லி என்னிடம் கேட்கிறீங்க.
சீமான் கேட்கிறாரு, சாதி ஒழிப்புக்கு பெரியார் மட்டும்தான் போராடினாரா, மற்றவங்கெல்லாம் இருக்கிறாங்களா அப்படின்றார்ல. இந்த பொருள் இதுக்குள்ள இருக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட் என்னங்கய்யா?
இல்லை, அவரிடம் தான் கேட்க வேண்டும். தமிழ்நாட்டினுடைய மாபெரும் உளறுவாயர்களில் சீமான் ஒரு உளறுவாய் என்று என்னுடைய மதிப்பீடு. நம்முடைய அண்ணாமலை ஒரு ஆள், இதனால் நிகர் இல்லாமல் உளறுவார்கள்.
இல்லை, இன்னொரு இது சேர்த்து கேட்குறேங்கய்யா. ஈழ விடுதலைக்கு பிரபாகரன் போராடினார், பிரபாகரன் மட்டும்தான் போராடினாரா? இதே கேள்வியா கேட்டால் சரியா இருக்குமா ஐயா? இல்லை, அப்படி சொல்லலாமா?
அவர் முதன்மையில் நின்றார் என்ற அடிப்படையாக இருக்கும். பெரியார் சாதி மறுப்பு கொள்கையை பெரிதாக எடுத்துக்கொண்டு போராடியவர் தான், அதில் ஒன்றும் மறுப்பில்லை. பெரியார் என்ன செய்ய தவறிவிட்டார் என்பதை நான் ஒரு புதிய நோக்கில் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். பெரியார் சாதியை ஒழிக்க நினைத்தது சரி, பார்ப்பனிய மேட்டிமையை ஒழிக்க நினைத்தது சரி, இப்படி அவர் பல காரியங்கள் செய்ய நினைத்தார், அவையெல்லாம் சரி. ஆனால் அவர் தவறாக செய்த காரியங்களை காங்கிரஸ்காரன் சொல்லிக்கொண்டே இருப்பான். வெள்ளைக்காரன் இந்த நாட்டை விட்டு போகக்கூடாது, தொடர்ந்து ஆள வேண்டும் என்று சொன்னவர், அவர் ஒரு தேச துரோகி என்று சொல்லுகின்றவர்களும் இருக்கிறார்கள். தேச துரோகி என்பதெல்லாம் சரியான சொல்லோட்டம் இல்லை. அவர் பெரியார் இந்த மக்களுக்கு எவ்வளவோ பணிகள் ஆற்றியிருக்கிறார். அதில் ஒன்றுமே இல்லாத ஒரு மனிதன் எத்தனையோ வரலாற்று பணிகளை ஆற்றிய மனிதனை பார்த்து கீழே வேட்டியை பிடித்து இழுக்கக்கூடாது. ஆனால் பெரிய
பெரியார் தமிழுக்கு எதிரானவர்னு நாம் தமிழர் தரப்புல சொல்றாங்களே,
ஆமாம், அவர் காட்டுமிராண்டி மொழி என்றார். அண்ணாவே ஒன்றும் சொல்ல முடியவில்லை. அவர் செய்த பிற பணிகளின் காரணமாக ஏதோ ஒன்றிலே அவர் கருத்து பிறண்டாலும் நான் பொருட்படுத்துவதில்லை. அதான் நான் தமிழிலும் தனித்தமிழ் நாட்டமுடையவன். நான் தமிழிலே கலப்பே கூடாது, அதனால தான் தமிழ் அழிந்தது என்று கருதுகின்றவன் நான். பெரியார் காட்டுமிராண்டி மொழி என்று சொன்னார். அண்ணா சும்மா தான் இருந்தார். அண்ணா தமிழ் பற்றற்றவரா? சரியா ஏதோ நாலு இல்லை, அதெல்லாம் உண்மையில்லை.
தமிழர்களுக்கு எதிரானவராக பெரியாரை காட்டுறாங்களே.
தமிழர்களுக்கு எதிரானவர் அவர் என்றால் அவரை யாரை தான் தமிழர்களுக்கு உரிய, இந்த சீமானெல்லாம் தமிழருக்கு உரியவர், பெரியார் தமிழர்களுக்கு உரியவில்லை என்றால் 9 துவாரத்திலும் சிரிப்பார்கள். ஐயோ அசிங்கம்.
திருக்குறளை மலத்தோடு பெரியார் சொன்னார்னு திரும்ப திரும்ப சொல்றாங்களே.
இதெல்லாம் நான் கேட்டதே இல்லை. இது ஏதோ புழுகு மாதிரி எனக்கு தெரிகிறது. பெரியார் அப்படியெல்லாம் சொல்லியிருக்க மாட்டார். பெரியார் காட்டு மொழி என்று மொழியின் என்ன தாய்மொழி பற்றி என்பதற்கு அவர் ரொம்ப சிந்தனை வீச்சு உடையவர். அது ஒரு வகையான சிந்தனை போக்கு. அது என்ன தமிழ் மொழியின் மீது இவ்வளவு பெரிய மையல் கொள்கிறீர்கள், அது என்ன பேசுவதற்கு பயன்படுகின்ற ஒரு கருவிதானே என்றெல்லாம் அவர் பேசுவார். அவருடைய சிந்தனைகளையெல்லாம் நான் படித்திருக்கிறேன். அவர் ரொம்ப சிந்தனை கூர்மை உடையவர் தான், உண்மையிலே பொதுநல நாட்டம் உடையவர் தான். அவர் எடுத்த கொள்கை ஏன் வீணாக போனது என்றால், தமிழனுடைய மதம் இந்து மதம் என்று நம்பிக்கொண்டிருக்கிறானே தமிழன், அது இல்லை என்று பெரியார் சொல்லியிருந்தால் உன்னுடைய மதம் இந்து மதம் இல்லை, வள்ளலாருக்கே இந்து என்ற சொல் தெரியாது, உன்னுடைய மதம் சைவ மதம், வைணவ மதம், ஆனால் நீங்களும் முட்டாள்கள் தான் அப்படி சொல்லிக்கொள்ளட்டும், ஆனால் உங்களுடைய மதம் அது இல்லை. உங்களுக்கு தனி நாகரிகம் இருக்கிறது, தனி மொழி இருக்கிறது, தனி பண்பாடு இருக்கிறது, அதுபோல் தனி மதமும் இருக்கிறது. அந்த மதம் சைவம் வைணவம் போன்ற மதங்கள்.
நாம் தமிழர் கட்சி போன்றவங்க எதுக்கு பெரியாரை எதிர்க்கிறாங்கன்னு ஒன்று இருக்குங்களா?
கேளுங்க என்று சொல்லி இல்லை என்று சொல்லியிருந்தால் இந்து மதம் இந்தியத்துக்கு வடக்கே என்று இருக்கும். இந்து மதம் என்பது பார்ப்பனர் மதம், அது வேத மதம். இந்து மதத்திற்குள் கொண்டு போய் தமிழனை திணித்ததனுடைய விளைவுதான் அண்ணாமலைக்கெல்லாம் அறிவில்லாமல் போய் அந்த கட்சியில் கொடி தூக்க போனார். அவருக்கு தெரியாது இந்து மதம் நம்முடைய மதம் இல்லை என்றே தெரியாது. இந்தியா முழுவதையும் ஒரு மதமாக்கி ஒரு ராஷ்டிரமாக்குவதற்கு முயலுகிறவர்கள் பேசுகின்ற பேச்சு அது. ஆகவே இந்து மதம் நம்முடைய மதம் இல்லை என்று சொல்லிவிட்டாலே தமிழ்நாடு அரசாங்கத்தில் உள்ள இந்து சமய அறநிலையத்துறை என்ற பெயரை எடுத்துவிட்டு, அது நீதி கட்சிக்காரன் வைத்த பெயர், அவனுக்கு அன்றைக்கு அவ்வளவுதான் அறிவு, அவன் வைத்த பெயர் அது. அதை தமிழ் சமயங்கள் அறநிலையத்துறை என்று நீங்கள் மாற்றிவிட்டால் பார்ப்பான் இங்கு இருக்கக்கூடாது என்கின்ற கருத்து உடையவன் இல்லை நான். அவனுடைய மதம் மோசமானது என்பது என்னுடைய கருத்தில்லை. இந்து மதமாக இருந்தால் நான் தான் உன் தலையில் இருப்பேன் என்பான், யூதன் மாதிரி அவன். இந்து மதம் நாம் இல்லை என்று சொல்லிவிட்டால் அவனே சமஸ்கிருதத்தை வேதத்தையும் வைத்து கொள்ளட்டும். அப்படி வைத்து கொண்டால் நாம் இந்துவாக இருக்க மாட்டோம், இந்த அவனுடைய மேட்டிமையிலிருந்து விடுதலை பெற்றிருப்போம். இப்பொழுதும் விடுதலை பெற முடியவில்லை. பெரியார் 30 ஆண்டுகள் போராடி அவனை கொஞ்சம் ஒடுக்கி வைத்தார். மீண்டும் அவன் மைய அரசாங்கத்தினுடைய அதிகாரத்தோடு அவன் உள்ளே நுழைந்து கொண்டிருக்கிறான். உள்ளே நுழைந்து அவன் இங்கே கால் ஊன்றி பல பேரை தன் கூட்டணிக்கு சேர்த்து கொண்டு அவன் இல்லாதெல்லாம் பண்ணி கொண்டிருப்பதற்கு காரணம் இந்து மதம் நம்முடைய மதமில்லை என்கின்ற அடிப்படை செய்தியே பெரியார் சொல்ல தவறிவிட்டது தான். அப்படி அதை அன்றைக்கே ஒடுக்கி இருந்தால் இன்றைக்கு தமிழன் தன்னுடைய சமயங்களோடு வாழ்ந்திருப்பான். அவனை முட்டாள் என்று சொல், அறிவாளி என்று சொல், அது உன் விருப்பம். ஆனால் பெரியார் ஒரு போராட்டம் நடந்தால் அது முடிவுக்கு வந்துவிட வேண்டும். அவர் காலத்திற்கு பிறகு 30 ஆண்டுகள் கழித்து அதே போராட்டம் மறுபடியும் வந்தால் வீரமணியால் தாக்கு பிடிக்க முடியாது.
இல்லைங்க, தனி தமிழ்நாடு பெரியார் பேசினாரு.
ஆனால் இப்போ நான் என்ன சொல்ல வந்தேன் என்று புரிந்ததா?
ம்
பெரியாரை பற்றி குறையாக சொன்னீர்களே, பெரியார் என்ன செய்தார் என்ன செய்யவில்லை என்று நான் சொல்லுகிறேன், புரிந்ததா?
ம்
என்ன புரிந்தது?
இல்லைங்க, பெரியார் வந்து தனி தமிழ்நாடு பேசினாரு, தமிழ்நாடு தமிழருக்கேன்னு பேசினாரு. இப்பேற்பட்ட பெரியாரையே தமிழ் தேசியத்துக்கு எதிராக நிறுத்துறாரு சீமான்.
ஏங்க அந்த ஆள் ஒரு பெரிய உளறுவாயின்னு நான் சொல்கிறேன், அவர்கிட்ட போய் விஜய்கிட்ட கேட்காதிய, இந்த விஜய் செயலாளர்கிட்ட கேட்காதிய, இந்த சீமான்கிட்ட கேட்க, எங்கிட்ட வந்து கேளுங்க. இவங்க உளறதுக்கு என்ன காரணம் நான் கண்டுபிடிக்கிறதா எனக்கு வேலை?
இல்லை, பெரியாரை தமிழ் தேசியத்துக்கு எதிராக நிறுத்துறாங்கல்ல, தமிழ் தேசியத்துக்கு எதிரானவரா பெரியார்?
ஏங்க பெரியார் தமிழனுக்காக பெரும்பாடு பட்டவர் தான்.
இப்போ tamilisai soundrarajan அவங்க தொடர்ந்து அவங்களும் கேட்குறாங்க, விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்தே சொல்றது இல்லை விஜய், இவர் இன்னொரு திமுகவோட வழியில தான் போறாரு அப்படின்னு tamilisai soundrarajan கேட்குறாங்களே.
இந்த அம்மா ஒழுங்காக வந்து இவங்க அப்பா காங்கிரஸில் இருந்தார், அந்த மாதிரி ஒரு கட்சியில் இருந்து தொலைக்காமல் இந்த பிஜேபிக்கு போய் என்ன அசிங்கப்பட்டு எல்லாரையும் ஜி ஜின்னு கூப்பிட்டுங்கன்னு, நம்ம நாட்டில் அண்ணேன்னு கூப்பிடுவான், ஐயான்னு கூப்பிடுவான், என்ன மாமான்னு கூப்பிடுவேன். இப்படித்தான் ஒருத்தரை இல்லை பேர் சொல்லி கூப்பிடுவான். இவங்க பூரா ஜி, யாரை பார்த்தாலும் ஜி. என்னடா ஜி இது? தமிழ்நாட்டில் ஒரு தமிழ் பேசுகிற கூட்டம் இந்த ஜி எல்லாம் ஒப்புக்கொண்டா நீ என்ன கதிக்கு ஆளாவ? இந்தி எதிர்ப்பு நம்முடைய நாட்டில் ரத்தத்தில் ஊறிய ஒன்று, சமக்கிருத எதிர்ப்பு ரத்தத்தில் ஊறிய ஒன்று. நீ போய் ஒரு தலைவனை ஜின்னு கூப்பிடுறிய, நீ ஒரு கட்சியான்னு கேட்குறேன். இவங்க சொல்லுவாங்க விநாயகர் சதுர்த்திக்கு அந்த அம்மா ஒரு காலத்தில் அந்த சமூகமே ரொம்ப போராடி தன் சுயமரியாதையோடு எழுந்து நின்றது அந்த சமூகம். ஆமாம், அவர்களை ரொம்ப என்ன பாடுபடுத்தினார்கள். வைகுண்டசாமி போன்றவர்களெல்லாம் தோன்றி தானே அந்த சமூகம் மேல்நிலைக்கு வந்தது. அந்த சமூகத்தில் பிறந்தவர் வைகுண்ட விநாயகர் சதுர்த்தியை பற்றி பேசுகிறார். விநாயகர் சதுர்த்தி எவனுடைய சதுர்த்தி இது யாருக்கு தெரியும்? விநாயகருக்கு வாழ்த்து சொல்வதா? யாருக்கு வாழ்த்து சொல்வது? விநாயகர் நினைக்க மாட்டாரா? ஏண்டா கொழுப்பு பிடிச்சவங்களா, எனக்கு வாழ்த்து சொல்கிற அளவுக்கு வந்துட்டீங்களா நீங்கள்? கேட்க மாட்டாரா?
இல்லை, ஓணத்துக்கு வாழ்த்து சொல்றாங்க, விநாயகர் சதுர்த்திக்கு ஏன் விஜய் வாழ்த்து தெரிவிக்க மாட்டாருன்னு கேட்குறாங்க.
இல்லை இல்லை, இருங்க இந்த வரேன். இது ஏங்க, ஒருத்தன் வாழ்த்து சொல்வது அவருடைய விருப்பம், ஒருத்தன் கிறிஸ்மஸ். இந்த நான் ஒன்று சொல்கிறேன், விநாயகர் சதுர்த்திக்கெல்லாம் வாழ்த்து சொல்லி எனக்கு இத்தனை வயதில் பழக்கமே கிடையாது. விநாயகர் சதுர்த்திக்கு எதற்கு வாழ்த்து? இது ஆர்எஸ்எஸ் பழக்கம்டா நாய்களா, ஆர்எஸ்எஸ் பழக்கம்டா, நம்ம பழக்கமா அது? தமிழன் பழக்கமா அது? விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்கிறது தமிழன் பழக்கமா? எந்த ஒன்றுக்கும் வாழ்த்து சொல்கிற பழக்கம் நமக்கு இல்லை. பொங்கலுக்கு நம்ம வீடுகளில் ஒரு ஒரு உறவினர் சந்தித்து கொண்டால் கேளு.
இப்போ விஜய் இந்து மக்களுக்கு எதிரானவர்னு நிறுத்த பார்க்குறாங்களா பாஜக?
நான் ஒரு கேள்வி கேட்டால் நான் பதில் சொல்வதற்குள் இன்னொரு கேள்விக்கு போனால் உனக்கு புரியாது. பொங்கல் என்று நாம் பால் பொங்கிட்டா என்று ஒருவர் ஒருவர் கேட்டுக்கொள்வோம். பொங்கல் வாழ்த்தெல்லாம் சொல்வதில்லை. தீபாவளி நம்முடைய பண்டிகையே இல்லை. தீபாவளிக்கு வாழ்த்து சொல்வது ஏதோ பதவி உதவி தருகிறான் என்பதற்காக தமிழிசை சொல்லி தொலைக்கிட்டோம், அதை பற்றி நமக்கு ஒன்றுமில்லை. பதவி பெறுகிறவர்கள் அடிமைகளாக போக வேண்டியதுதான். மற்றவர்களுக்கு தீபாவளி நம்முடைய பண்டிகையே இல்லை. பொங்கலுக்கு வாழ்த்து சொல்லுகின்ற பழக்கம் நமக்கு இல்லை. பால் பொங்கிட்டா என்று கேட்கிற பழக்கம்தான் இருக்கிறது. அப்புறம் எந்த ஒன்றுக்கும் வாழ்த்து சொல்லுகின்ற பழக்கம் தமிழர்களுக்கு கிடையாது. விநாயகர் சதுர்த்தி விநாயகரை போய் கும்பிடு, அதை விட்டுவிட்டு விநாயகருக்கு வாழ்த்து சொன்னால் அவர் தப்பாக நினைக்க மாட்டார். கொழுப்பு பிடிச்சவங்க நமக்கு வாழ்த்து சொல்கிறாங்க பாருங்கள், இவங்களை நம்ம வந்து நினைக்க மாட்டாரா? வாழ்த்து சமநிலையில் சொல்ல வேண்டும். என்ன வாழ்த்து விநாயகருக்கு என்ன வாழ்த்து சொல்லுகிறாய் நீ? அதெல்லாம் சரியில்லை. ரெண்டாவது, மெர்ரி கிறிஸ்மஸ் என்று வெள்ளைக்காரன் அவன் காலத்தில் வைத்திருக்கிறான். அவன் தான் கிறிஸ்மஸ் பண்டிகைக்கு வாழ்த்து சொல்வது பழக்கமாக உடையவன். மெர்ரி கிறிஸ்மஸ் அதான் அவனுடைய நாட்டு பழக்கம். அந்த பழக்கத்தை வெள்ளைக்காரன் காலத்திலேருந்து நம்முடைய ஆட்களுக்கு ஒரு அறிவும் கிடையாது. ஏதாவது இன்னொருவனை பார்த்து காப்பி அடிப்பது தான். இப்போ ஓ நீ மெர்ரி கிறிஸ்மஸ் சொன்னால் நான் விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்கிறேன் என்பான்.
கிறிஸ்மஸ் அவனுடைய பண்டிகையாம், ஆகவே அவன் வாழ்த்து சொல்கிறானாம். தமிழருடைய பண்டிகையாம் விநாயகர் சதுர்த்தி, அதுக்கு இவன் வாழ்த்து சொல்கிறானாம். அது மெர்ரி கிறிஸ்மஸ் என்று சொல்லிக் கொள்வது அவன் பழக்கம். அது நியாயம் நியாயம் இல்லை என்பது நமக்கு தேவையில்லை. அது அவனுடைய நாகரிகம். நம்முடைய நாகரிகம் விநாயகருக்கெல்லாம் வாழ்த்து சொல்வதில்லை. விநாயகர் தப்பாக நினைப்பார், திமிரு பிடிச்சவங்க நமக்கு வாழ்த்து சொல்கிறாங்க.
இல்லை அதாங்க என்ன கேட்குறாங்கன்னா, ஒரு பக்கம் பாஜக சார்ந்தவங்க விநாயகர் சதுர்த்தி வாழ்த்து தெரிவிக்கல, இவர் இந்து மதத்துக்கு எதிரானவராக காட்ட பார்க்குறாங்க. திமுக தரப்புல இருக்கிறவங்க இல்லை திமுக காரங்க என்ன திமுக சார்பாக பேசக்கூடிய யூடியூபர்ஸ்லாம் என்ன பேசுகிறாங்கன்னா, விஜய் வந்து பாஜக தான் பின்னிருந்து ஏக்குது அப்படின்னு சொல்கிறாங்களே, இப்போ விஜயோட அரசியல் இப்படி இருக்கா?
இந்து மதம் என்றே ஒரு மதம் கிடையாது. முதல்ல நான் சொல்றேன், இங்கே பாருங்க, இல்லை எனக்கு தெரியாது. இதெல்லாம் இது RSS தலை தூக்காமல் இருந்திருக்கும் இந்த நாட்டில். பெரியார் அடிச்சரியை விட்டுட்டார். அவன் மத்திய அரசாங்கத்தினுடைய ஆதரவோடு வந்துட்டான். இங்கே உள்ள பெரிய சிரமமாக இருக்குது. அவன் இந்த தமிழ் இசை மாதிரி ஆட்களெல்லாம் போராடி மரியாதையை பெற்ற சமூகத்தில் பிறந்தவர்கள் கூட விநாயகர் சதுர்த்தி வாழ்த்து சொல்லு ஜி, நீங்கள் என்ன சொல்கிறீங்க? இந்த கவர்னர் பதவி படுத்துகிற பாடுது. ஒரு நம்ம தமிழ் பண்பாடு என்ன சொல், நான் எந்த கட்சியும் இல்லை. நம்முடைய தமிழ் பண்பாடு என்ன, தமிழ் மொழியின் தன்மை என்ன, தமிழினத்தின் போக்கு என்ன, தமிழர்களுடைய வரலாறு என்ன, அதில் இவர்கள் எல்லாரையும் விட நான் கூடுதலானவன். நீ பேசுகிறாயே தமிழ் தேசியம், என்ன தேசியம்? நாடு, நாடு என்பதே இனத்தை குறிப்பது தான். என்ன தேசியம், என்ன தேசம்? இது இப்போ இந்த சொல் தமிழ் சொல்லா என்பதே ஐயத்துக்குரியது. இந்த தேசியம், நேஷன் குட், நேஷன் என்பது நாடு தானே. நாட்டை தழுவி நிற்கின்ற எல்லா கொள்கைகளும் நாடு தொடர்பானவை தானே. இதற்கு என்ன பெரிய இந்த முசோலினி கண்டுபிடித்தான் இந்த தேசியம் என்று சொல்லி, இந்த ஹிட்லர் கண்டுபிடித்தான், இவர்கள் பிடித்து கொண்டு தொங்குகிறார்கள். புதிதாக பெரிய சிந்தனையை வைத்து விட்டது போல் பேசுவார்கள். என்ன தேசியம் என்று கேட்கிறேன் நான். இந்த தேசியம் தமிழ் சொல்லே கிடையாது.
விஜய் பேசுகிற அரசியல் வந்து திராவிடத்தினுடைய வழிதான்.
எனக்கு தெரியாது, அவரிடம் கேட்க மாட்டீர்கள். அவர் இதை வெளிப்படையாக சொல்ல மாட்டார். இப்படியே பூவளையம் வைத்து பூவளையம் வைத்து 1.5 ஆண்டுகளும் போக போகிறது, அவ்வளோதான் நடக்க போகுது.
வாழ்த்து கட்சி இப்போ களத்துக்கு வந்துருச்சுல்ல.
என்னென்ன
தமிழக வெற்றி கழகத்தை தமிழக வாழ்த்து கழகம்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, இப்போ களத்துக்கு வந்துட்டார்ல, பெரியாருக்கு நேரடியாக வந்துட்டார்ல ஐயா.
அவருடைய கொள்கை என்ன என்று தெரியாது. இந்த நாட்டை பெரியாருக்கு பூவளையம் வைத்து முன்னேற்றி விட முடியுமா? இந்த நாட்டை எப்படி முன்னேற்ற போகிற?
அப்போ அவர் அடையாளமாக தான் பண்ணுறாருன்றீங்களா?
இருங்க, இந்த வெறும் அடையாள அரசியல், இதில் என்ன இருக்கிறது? அவர் வெளியே வரமாட்டேன்கிறார். அவர் என்றைக்கு மாநாடு நடத்த போகிறார்? இவன் என்றைக்கு 32 கேள்வி கேட்கிறான், 64 கேள்வி கேட்பான். அப்புறம் அதற்கெல்லாம் பதில் சொல்லி இவர் என்றைக்கு மாநாடு நடத்த போகிறார், என்றைக்கு தன்னுடைய கருத்துக்களை வெளியிடப் போகிறார் என்று எனக்கு தெரியவில்லை. நான் சொல்கிறேன், நாட்டிலே 30% மக்கள், 20% மக்கள் இரவு உணவு இல்லாமல் படுக்கப் போகிறார்கள். 30% மக்கள் வறுமை நிலையில் இருக்கிறார்கள். 20% மிக மோசமான நிலைமை. ஆக இந்த நாட்டை 60 கார்ப்பரேட் நிறுவனங்கள் தான் ஆட்சி செய்கின்றன. இந்த 530 பேர் இருக்கிறானே இந்த பாராளுமன்ற, இவனெல்லாம் இவனுடைய கைக்கூலி. யாருடைய கைக்கூலி? இந்த 60 கார்ப்பரேட் நிறுவனங்களுடைய கைக்கூலி தான். இந்த ராகுல் காந்தி வந்தால் மாற்றி விடுவாரா?
ராகுல் காந்தி இருந்தால் அதானிக்கு அவர் பை தூக்குவார். இப்போ அவர் தூக்கினார். பிறகு யாரும் மாற்ற முடியாது, யாரும் மாற்ற முடியாது. ஒரு சான்று மட்டும் சொல்கிறேன், இதோட பேட்டியை முடி. ஸ்டெர்லைட் என்ற ஒரு நிறுவனம், பெரிய நிறுவனம், கார்ப்பரேஷன் நிறுவனம். இந்த ஸ்டெர்லைட்டு சுவாச கோளாறை ஏற்படுத்துகிறது, மக்கள் துன்பப்படுகிறார்கள்னு சொல்லி அந்த மக்கள் தாங்களாகவே எந்த தலைவனும் இல்லாமல் போராடினார்கள். போலீஸ்காரனுக்கு ரெண்டாவது சம்பளம் ஸ்டெர்லைட்டே நடக்கிறது, கலெக்டருக்கு நடக்கிறது, நடக்க வேண்டும் என்று நான் ஊகிக்கிறேன், எனக்கு தெரியாது. நம்முடைய அரசுகளுக்கும் நடக்கிறது. அதனாலே அந்த ஸ்டெர்லைட்டை மூடுவதற்கு எவனுக்கும் சக்தி கிடையாது. வந்துவிட்டான். அவன் எவ்வளவு தீங்கு தூத்துக்குடியே சுடுகாடானாலும் அவன் ஸ்டெர்லைட்டை நடத்துவான். கடைசியில் மக்கள் கடுமையாக ஊர்வலம் போனார்கள். போலீஸ்காரன் அவர்களை சுட்டு தள்ளிவிட்டான். ஒரு குற்றமும் செய்யாத மக்களை. ஸ்டெர்லைட் ஆலை மூடப்பட்டது. எப்படி மூடப்பட்டது? நாம் கருப்பருக்கு ஆடு நேர்ந்து கொண்டு என்னுடைய நோயை குணப்படுத்தினால், என்னுடைய தொழில் வளமடைந்தால் உனக்கு ஆடு வெட்டுகிறேன் என்று கருப்பருக்கு நாம் நேர்த்திக்கடன் செய்து கொள்வோமே, அதுபோல் ஸ்டெர்லைட் என்கின்ற நிறுவனத்தை மூடுவதற்கு 13 நரபலிகள் நேர்த்திக்கடனாக கொடுக்கப்பட்டன. அதற்கு பிறகு இந்த அரசு மூட வேண்டிய கட்டாயத்திற்கு வந்தது. சுப்ரீம் கோர்ட் போன்றவையெல்லாம் ஆம் என்று ஏற்றுக்கொள்ளத்தக்க நிலைக்கு வந்தன. ஆகவே ஒரு ஸ்டெர்லைட் நிறுவனத்தை மூடுவதற்கு 13 உயிர்கள் இரத்தப்பலி கொடுக்க வேண்டும், நேர்த்திக்கடன் கொடுக்க வேண்டும் என்பதுதான் இந்த நாட்டினுடைய தன்மை. இதிலே உன்னுடைய பங்கு என்ன என்று வந்து சொல்லுவாயா? அதை விட்டுவிட்டு கார்பரேட்டுகள் ஆளுகின்ற நாட்டை சாதாரண மக்களின் நாடாக ஆக்குவதற்கு என்ன திட்டம் வைத்திருக்கிறோம் என்று அந்த கட்சி சொல்ல வேண்டும். அதை விட்டுவிட்டு பெரியாருக்கு பூவளையம் வைத்து, அண்ணாவுக்கு பூவளையம் வைத்து, இதுவே அரசியலா? இந்த திமுக காரன் கொள்ளையடித்து நாட்டை புத்தலாக ஆக்கிவிட்டான். அப்புறம் இனிமேல் புதிதாக வருகின்ற கட்சிகளாவது புதிய சிந்தனைகளோடு வர வேண்டும் என்பதுதான் என்னுடைய எண்ணம். சரி, முடிச்சுக்க. வணக்கம்.
சரிங்க, நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.